எதிர்வரும் பொதுத் தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உயர்மட்ட குழு வவுனியாவில் இன்று ஒன்று கூடியது. கூட்டணியின் பல உறுப்பினர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
திருகோணமலை மாவட்டத்தில் அவர்கள் வீட்டு சின்னத்தில் போட்டியிடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அம்பாறை மாவட்டத்தில் அவர் வீட்டு சின்னத்தில் அதை நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒரு விட்டுக் கொடுப்புகளோடு தான் நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். ஆகவே அம்பாறை சின்னத்தில் சங்கு என்ற சின்னத்தில் நாங்கள் 5 கட்சிகள் கூட்டாக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, சங்க அங்கு இருக்கக்கூடிய பொது கட்டமைப்பில் இருந்த பல்வேறுபட்ட அமைப்புகள் ஏறத்தாழ 36 அமைப்புகளுக்கு மேல் ஒன்று கூடி சங்கு பொது சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று அவர்கள் ஒரு முடிவுக்கும் வந்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு இடத்தை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது இன்னும் ஒரு இடத்தை அவர்கள் எங்களது சின்னத்தில் அவர்கள் போட்டியிடுவது ஒன்றும் தவறான விடயமாக இருக்க மாட்டாது. ஒரு சின்னத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர்கள் பிடிவாதமாக எல்லா இடத்திலும் நாங்கள் தான் நிற்க வேண்டுமாக இருந்தால் அது பிழையான பிடிவாதம். அவர்கள் உண்மையாகவே அவர்களுடைய முயற்சி எல்லாம் என்னவென்றால் தங்களுக்கு ஆசனங்கள் கிடைக்காவிட்டால் தேசிய பட்டியலை உயர்த்தி கொள்ள வேண்டும். தேசிய பட்டியலுக்கு நாங்கள் எல்லா இடமும் கேட்டால் தான் தேசிய பட்டியலுக்கான வாக்காளர்கள் கூடும். இதுதான் அவர்களது நோக்கமே தவிர உண்மையாகவே அந்த இடத்தில் ஒன்று பறிபோற போகிறது என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. ஒரு தேசிய பட்டியலுக்காக 2 ஆசனங்களை இழக்கப் போகிறார்கள். இது மாதிரியான ஒரு முட்டாள்தனமான முடிவு இருக்க முடியாது.